வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லட்சுமி அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடா அது நம்ம பொண்ணை பார்க்கணுன்னு நினைக்கிறோம், ஆனால் இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு மகேஷ் வீட்லேயே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மகேஷ் வந்து எப்படியோ வந்து குட்டிக்காரனெல்லாம் அடித்து சம்மதிக்க வச்சிடுறாங்க. புடவையெல்லாம் காஸ்ட்லியான புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரங்கிற மாதிரி நீ நடிக்கிறதுக்கு நான் சம்பளம் தரேன். என்னங்க ஐநூறுரூவாய்க்கு நாலஞ்சு புடவை வந்து எடுத்துருக்கலாம்ல, அதை விட்டுட்டு அஞ்சலியெல்லாம் என் தகுதிக்கு ஏற்றாப்புல தான் இருப்பா, நீ அதுபடியே வந்து இருக்கணும்னு சொன்னோன்னே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய்க்குன்னு புடவை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு இவ்வளோ அதிகமாக வாங்கி தர, எனக்கு பேசியிருக்கிறதே ஒரு மாதத்துக்கு மூணு லட்சம் தான், ஜவுளிக்கே செலவு பண்ணிடுவ போலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நடிப்புன்னு வந்ததுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக இருக்கணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஏன் சம்பளத்தில் எதுவும் கை வச்சிட மாட்டேல்ல, சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், எப்படி இருந்தாலும் ரெடி ஆகிட்டு வாமான்னு சொன்னோன்னே அப்படியே ரெடி ஆகிட்டு வராங்க. வந்து முடிச்சதுக்கப்புறம் பரவாயில்ல சமாளிக்கிற அளவு தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நீ அந்த குடும்பத்தை பற்றி என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே, அம்மா இருக்காங்க அண்ணன் இருக்காங்கன்னு அப்படியே வெளிப்படையாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அம்மாவும் அண்ணனும் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம மகேஷ் சரி வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னே, அத்தை நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அஞ்சலி இங்கே தான் இருக்கா, நான் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்ச உடனே, பாத்தியா உனக்காக எத்தனை வாட்டி வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, உன்னை பற்றி எல்லாம் புரியுதுயா, நீ பாசக்காரனாக இருக்கியா, யாராவது இப்படியெல்லாம் செய்வாங்களா, அதுவும் அத்தை குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கியே, அஞ்சலிக்கு தான் கொடுத்து வைக்கல, நீ எவ்வளோ நல்லவனாக இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் புரியுது, பாவையா உன்னை நினச்சா, நீ அவங்களுக்காக என் கையில் கால்லெல்லாம் விழுந்து என்னை கூட்டிகிட்டு வரதை நினச்சா பெருமையாக இருக்குது சார் உங்களை பார்க்குறதுக்கு அப்படின்னு மகேஷை பற்றி எதுவும் தெரியாதனால அவங்க மதியம் வந்து அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ இவளை சமாளித்து கூட்டிகிட்டு வந்ததே பெரிய விஷயம், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீ திருப்பியும் உன்னோட வேலைக்கு போகவே முடியாது அப்படின்னு சொல்லி மதியை வந்து என் கூட தான் நிரந்தரமாக தங்க வச்சிருவேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மகேஷ் அந்த இடத்துல. என்னடா அது இவ்வளோ நேரம் ஆகுதுன்னொன்னே வெளியில் கார் சத்தம் கேட்டுருச்சு, நம்ம குட்டி அஞ்சலி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து நிற்கிறாங்க வாசலில். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மகேஷ் வந்து வந்துட்டாங்க. என்னது அஞ்சலியை காணோம், என்ன ஆச்சு அஞ்சலிக்கு அப்படின்னு சொல்லும்போது, அஞ்சலி நல்லா தான் இருக்கா, நான் தான் சொன்னேன்ல அஞ்சலி வாமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து இறங்குறாங்க. சுற்றி நம்ம முருகனும் லட்சுமி அம்மாவும் இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக வந்து இறங்கினோன்னே, கொஞ்சம் நேரத்துக்கு நீ பேசாமல் இரு, பேசால நான் கூட சமாளிச்சிடலாம். யோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஐயா, என்னால் பேச முடியாமல் இருக்கவே முடியாதே, நான் பேசிக்கிட்டே இருப்பேனே தொண தொணன்னு, தயவு செஞ்சுமா சொல்கிறத மட்டும் கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து இறங்கி நிற்கிறாங்க.
அம்மாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம அஞ்சலி வந்து ஓடி போய் கட்டி பிடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப அப்படியெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது, அமைதியாக வந்து எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அமைதியாக நின்றாங்க. உடனே ஆப்போசிட்டில் இருக்கிற லட்சுமி அம்மா வந்து ஓடி வந்து அஞ்சலி எப்படிம்மா இருக்க, உனக்கு நான் என்னமோ ஏதோ நினச்சேன்னு சொல்லி அஞ்சலிக்கு முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த அம்மாவோட பாச கண்ணீரை என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நிச்சயம் அவங்கள பார்த்தா எனக்கு அம்மா போல தான் தோணுதுன்னு நம்ம மதி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வலது காலை எடுத்து வச்சு வாங்க அப்படின்னு சொல்லும்போது நிறுத்துங்க நிறுத்துங்க, அப்படியெல்லாம் சீக்கிரம்லாம் வந்துடக்கூடாது, நான் போய் ஆர்த்தி கரைச்சி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அந்த இடத்துல பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஜோடியாக நின்று ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் எப்படியோ வந்து என்னென்னமோ நடந்து போச்சு, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அஞ்சலி, நான் ரொம்பவே வந்து முன்ன நினச்சி பயந்துட்டேன், வீட்டுக்கு வந்து பார்த்தா என்னமோ மாதிரி இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே எவ்வளோ பெரிய மாளிகைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான், இந்த வீட்டெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னாலே அப்பா எவ்வளோ ரூபா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாமல் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டோமோ, இவன் ஒரு நாளைக்கு மூணு லட்சம் கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பான் போலையே அப்படின்னு நம்ம மதி வந்து கியூட்டாக அழகாக வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. மதி வலது கால் எடுத்து வச்சு வாமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எதுக்காக வலது கால் எடுத்து வச்சு வரணும், எல்லா காலும் நம்மளோட தானே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது அஞ்சலி அப்படியெல்லாம் பேசாதம்மா அப்படின்னு சொன்னோன்னா கேஷுவலாக வந்து வராங்க. நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இவர் மட்டும் என் கூட பேசவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி மாட்டிக்கிறாங்க நம்ம மதி. முருகன் பேசுங்கண்ணே, உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வந்து வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அவர் சைகை மூலியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்ன சைகை மூலியமாக வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது மதி காலிலேயே வந்து உதைக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ஏண்டா எதுக்குடா இப்போ என் காலில் வந்து உதைச்ச, நான் மாட்டுக்கும் போட்டா வீட்டை விட்டு சும்மானு கேளு, அவர் அமைதியாக தான் எப்போதும் இருப்பாப்ல அப்படின்னு சொல்லி காரணத்தை வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே இப்போ நான் சமாளிக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே மதி மாட்டுக்கு அந்த பக்கம் நிற்கிறாங்க. நின்றுக்கிட்டு அப்படியே தூணை பார்த்துக்கிட்டு நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இதை நான் எப்படி வந்து சமாளிக்கிறது, அஞ்சலி நல்லா இருக்காளா மாப்பிள்ள, எதுவும் மறந்துட்டாளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது எப்போதும் என்கிட்ட உரிமையாக வந்து நடந்துப்பார், இப்போ ஏன் தள்ளி தள்ளி இருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஃபீல் பண்ணி அந்த என் மேலே பாசம் காட்ட மாட்டீங்களான்னு சொல்கிறதுக்கு பதிலாக பேச மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டா, மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுவா, ஆமாம் ஆமாம் நல்ல வேளை இவன் சூப்பராகவே வந்து சமாளிக்கிறான், ஆமாம் அப்படி தான் இவர் இப்படி தான் இருக்காருன்னு எனக்கு தெரியாதா, அதை நினச்சி நான் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படாத நாளே இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப உங்கள் அப்பாவுக்கு தாம்மா இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொடுத்து வைக்கல, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் நல்லா இருக்கேங்கிற மாதிரி சொல்லும்போது ஒவ்வொரு வாட்டியும் அவங்க ஒவ்வொரு பாஷையில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே என்ன ஆச்சு, இல்லை ரொம்ப நேரமாக வர வழியில் ஒருத்தவங்க கூட வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க, அவங்க நம்ம அஞ்சலியை நல்ல விதமாக வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்துக்கிட்டாங்களா, அதனால தான் இவ அந்த பாஷை வந்து ஒட்டிக்கிச்சின்னு நம்ம மகேஷ் வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. என்ன இவன் இவ்வளோ சூப்பராக வந்து டான் டான்னு சமாளிக்கிறான், இவன் என்ன அவ்வளோ பெரிய புத்திசாலியா, பரவாயில்ல, இந்த குடும்பத்தை வந்து நம்ப வைக்கிறதுக்கு தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கான் போல இருக்குன்னு மகேஷை பற்றி உயர்வாக வந்து நினச்சிக்கிட்டே போயிட்டுருக்காங்க நம்ம மதி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம லட்சுமி அம்மா வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சிவராமன் இப்போ தான் வந்து போனாப்புல, உனக்கு ஏதாவதுன்னா நானும் கூட வந்திருப்பேங்கிற மாதிரி லட்சுமி அம்மா உருக்கமாக பேசினோன்னே இப்போ தெரிஞ்சிச்சா நான் எதுக்கு உன்னை நடிக்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு. மதி, அவங்களுக்கு நீ பொண்ணு, அப்படி இருக்கும்போது அவங்கள உன் அம்மாவாக நினச்சி பழகுனாதான் அவங்க ஃபீல் பண்ணுறப்ப அவங்க பக்கத்தில் வந்து நிற்கணும். இதெல்லாம் பேசிக்மா, எல்லாத்துக்கும் நானே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொன்னோன்னே ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்துட்டு ஏம்மா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, நான் இருக்கும்போது இப்படி எல்லாம் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நீ போய் ஓய்வெடு, நான் வீட்டு வேலையெல்லாம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது மகேஷுக்கு சுத்தமாக தான் வந்து அவர் வீட்டு வேலையை அவர் செஞ்சால் தான் பிடிக்கும். இருப்பினும் நம்ப வச்சதே பெரிய விஷயம், எப்படியோ வந்து பண்ணிட்டு போட்டோம். நான் அஞ்சலியை மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, சந்தோஷம் இல்லை, ரொம்ப நேரம் இப்படியே நின்றுட்டு இருந்தால் சரி வராது. ஆமாம் இல்லை, நான் வேற மறந்துட்டேன், அவளுக்கு சத்தான ஆகாரமாக நான் ரெடி பண்ணி தரேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி அம்மா வந்து யாரையும் விட்டு கொடுக்காம சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அஞ்சலி காலிலேருந்து கொலுசு வந்து விழுந்திருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம முருகன் வந்து கொடுக்கும்போது ரொம்பவே thanks நான் சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து என்னோடய நடிப்பெல்லாம் எப்படி இருக்குது, ஓகே தான், ஆனால் நீ சமாளிக்கிற அளவு தான் இருக்க, இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருந்தால் சரி வராது. ஐயோ நீ மாட்டுக்கு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க, உன் குடும்பத்தை பற்றி எல்லார பற்றியும் சொல்லியா, யார் வந்து நல்லா பேசுவா, யார் சிரிச்ச முகமாக இருப்பாங்க, யார் என்ன எதுனே தெரியாமல் நீ மாட்டுக்கு வந்து சபையில் வந்து நிற்க வைக்கிற. கடைசியில் பார்த்தா முருகன் வந்து இப்படியெல்லாம் ஜாட மாதிரியாக பேசிக்கிட்டு இருக்காரு, எனக்கு என்னன்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் சொல்கிறேன், துளசின்னு வெற்றின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட இப்படியெல்லாம் நீ பர்ஃபார்ம் பண்ணேன்னு வச்சுக்கியேன் அவங்க ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, பார்த்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஓ இதில் புத்திசாலித்தனமாக வேற ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா, ஓகேயா நான் பார்த்துக்கிறேன், உன்னோட நல்ல மனசு என்னன்னு எனக்கு புரியுது.